அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஸ்டார் தொகுதிகளில் வெற்றி பெறப்போவது யார்? தேனி நாடாளுமன்ற தொகுதி. தேனி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுகவின் சார்பில் நாராயணசாமி அவர்களும், திமுகவின் சார்பில் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் டிடிவி தினகரன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கௌசிக் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். தேனியை பொறுத்தவரையிலும் முக்குலத்தோர் நிறைந்து வாழக்கூடிய ஒரு தொகுதி இது. ஓபிஎஸ்ஸினுடைய சொந்த தொகுதி. தேனியில் டிடிவி தினகரன் அவர்களே வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளது. இங்குள்ள சமூகங்களினுடைய பிற சமூகங்களினுடைய ஆதரவும் அவருக்கு உள்ளதாக கூறப்படுகிறது. ஆளும் கட்சியான தங்க தமிழ்ச்செல்வன் இங்கு இரண்டாவது இடத்தை பெறக்கூடிய சூழலில் இருப்பதாகவே கூறப்படுகிறது. காரணம், தேனி தொகுதி அதிமுகவின் கோட்டையாக ஒரு காலத்தில் விளங்கியது. இங்கு முக்குலத்தோர் சமூகத்தினுடைய ஆதரவும் அதிமுகவுக்கு இருந்தது. அதிமுகவிலிருந்து சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் என முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்கள் தொடர்ச்சியாக வெளியேற்றப்பட்ட பின்பு அதிமுகவிற்கான செல்வாக்கு குறைந்து விட்டது. இரண்டு தொகுதிகளை அதிமுக கைப்பற்றியிருந்தது, இரண்டு தொகுதிகளை திமுக கைப்பற்றியிருந்தது. இந்த முறை தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வெற்றி பெறுவதற்காக கடுமையாக உழைத்து வருகிறார். இவர் டிடிவி தினகரனின் சிஷ்யன் என்று கூட கூறப்பட்டிருந்தது. தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே இங்கு டிடிவி தினகரனை எதிர்த்து களமாடியும் வருகிறார். அதே சமயத்தில் டிடிவி தினகரனுக்கான வெற்றி வாய்ப்பு இங்கு பிரகாசமாக உள்ளது. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுகவின் சார்பில் ஜெயபெருமாள் அவர்களும், திமுகவின் சார்பில் இந்த தொகுதியானது ஐயுஎம்எல்லுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அக்கட்சியின் சார்பில் ஏணி சின்னத்தில் நவாஸ் கனி அவர்கள் போட்டியிடுகிறார். தற்பொழுது அந்த தொகுதியினுடைய சிட்டிங் எம்பியாகவும் இருந்து வருகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சந்திரபிரபா ஜெயபால் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். ராமநாதபுரம் தொகுதியில் மோடி அவர்களே போட்டியிடுவார் என்று கூறப்பட்டு வந்தது. ஆனால் அவர் போட்டியிடவில்லை. அவருக்கு பதிலாக நான் போட்டியிடுகிறேன் என்று ஓபிஎஸ் அவர்கள் பிரச்சாரம் செய்து வருகிறார். ஓபிஎஸ்ஸிற்கு ஒரு அனுதாப அலை அத்தொகுதியில் வீசுகிறது. காரணம், ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து
ஏமாற்றப்பட்டு விட்டார்.
அவருக்கு நாம் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கூறி வருகிறார்கள். ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தவரையிலும் முக்குலத்தோர் செறிந்து வாழக்கூடிய ஒரு தொகுதி. அதிலும் குறிப்பாக திருவாடானை, முதுகுளத்தூர், திருச்சுழி, அறந்தாங்கி என்ற நான்கு தொகுதிகளிலும் முக்குலத்தோர் அதிகமாக வாழ்கிறார்கள். ராமநாதபுரம் தொகுதியில் சிறுபான்மையினர்கள் அதிகமாக வாழ்கிறார்கள். பரமக்குடி தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் அதிகமாக வாழ்கிறார்கள். ஓபிஎஸ்க்கு எதிராக தேவேந்திரகுல வேளாளர்களை திருப்பப்பட்ட போது ஜான்பாண்டியன் நேரடியாக அங்கு மூன்று நாள் பிரச்சாரம் செய்தார். இதேபோன்று யாதவர்களினுடைய வாக்குகள் திமுகவிற்கு கிடைக்கும் என்று கூறப்பட்டாலும் யாதவ சமூகத்தினுடைய பல அமைப்புகள் ஓபிஎஸ் அவர்களை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்துள்ளது. எனவே முக்குலத்தோர் சமூகம் தாண்டிய பல சமூகங்களினுடைய ஆதரவும் இங்கு ஓபிஎஸ்க்கு கிடைத்துள்ளது. குறிப்பாக நாடார்கள் போன்றோர்களினுடைய வாக்குகளும் ஓபிஎஸ்க்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. எனவே ஓபிஎஸ் அவர்களே இங்கு வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. இரண்டாவது இடத்தை நவாஸ் கனி அவர்கள் பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. திருநெல்வேலி தொகுதி. திருநெல்வேலி தொகுதியில் அதிமுகவின் சார்பில் ஜான்சி ராணி அவர்களும் திமுகவின் சார்பில் இத்தொகுதியானது காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அக்கட்சியின் சார்பில் திரு ராபர்ட் புரூஸ் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியினுடைய எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். இவரே இத்தொகுதியில் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சத்யா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இங்கு நயினார் நாகேந்திரன் வெற்றி பெறுவார் என்று கூறப்பட்டு வந்தது. அதே சமயத்தில் கள ஆய்வுகள் நயினார் நாகேந்திரனுக்கு வெற்றி கிடைக்காது, அவர் இரண்டாவது இடத்தை பெறுவார் என்றே தெரிகிறது. இங்கு திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளரான ராபர்ட் புரூஸ் அவர்களே வெற்றி பெறுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தவரையிலும் காங்கிரஸ் கட்சிக்கென்று தனித்த செல்வாக்கு உள்ளது. இந்திரா காந்தி நேரு குடும்பத்தின் மீது பற்றுள்ளவர்கள் இங்கு கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இது மட்டும் அல்லாமல் திமுகவினுடைய வாக்கு வங்கிகள், பட்டியல் இனத்தவர்களினுடைய வாக்கு வங்கிகள், சிறுபான்மையினர்களினுடைய வாக்கு வங்கி என திருநெல்வேலி தொகுதியில் காங்கிரஸ் கட்சிக்கு கை கொடுக்கும் என்று கூறப்படுகிறது. இதனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இரண்டாவது இடத்தையும் அதிமுக வேட்பாளர் மூன்றாவது இடத்தையுமே இங்கு பெறக்கூடிய சூழல் நிலவுகிறது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியை திமுக காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சிட்டிங் எம்பியான மாணிக்கம் தாகூர் அவர்களே மீண்டும் இங்கு போட்டியிடுகிறார்கள். அதிமுக தேமுதிகவிற்கு ஒதுக்கியுள்ளது. தேமுதிக சார்பில் இங்கு அக்கட்சியினுடைய தலைவரான விஜயகாந்தின் மகனுமான விஜய பிரபாகரன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திருமதி ராதிகா சரத்குமார் அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கௌசிக் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு ராதிகா சரத்குமார் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்பட்டு வந்தது. ஆனால்
இரண்டாவது இடத்தை அதிமுகவின் சார்பில் தேமுதிகவினுடைய வேட்பாளராக போட்டியிடும் விஜய பிரபாகர் அவர்களும் மூன்றாவது இடத்தை தான் ராதிகா சரத்குமார் பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது.
காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மாணிக்கம் தாகூர் அவர்களே வெற்றி பெறுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இங்கு நிலவுகிறது. விருதுநகர் தொகுதியை பொறுத்தவரையிலும் முக்குலத்தோர் செறிந்து வாழக்கூடிய தொகுதி. இரண்டாவதாக நாடார்கள், மூன்றாவது தேவேந்திரகுல வேளாளர்கள் மற்றும் நாயுடுகள், பறையர்கள் போன்றோர்கள் செறிந்து வாழ்கிறார்கள். எனவே முக்குலத்தோரினுடைய வாக்கு அதிமுகவிற்கு கிடைக்காது, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கே கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை முக்குலத்தோரினுடைய வாக்கு அவர்களுக்கு கிடைத்தால் நாடார்கள், சிறுபான்மையினர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சி பட்டியல் இனத்தவர்கள், திமுகவினுடைய வாக்கு அனைத்துமே மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கே கிடைக்கும். எனவே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இவருக்கே உள்ளது. விஜயகாந்தின் மகனான விஜய பிரபாகருக்கும் ஒரு ஆதரவு அலை வீசுகிறது. எனவே அவர் ராதிகா சரத்குமாரை வீழ்த்தி இரண்டாவது இடத்தை பெறுவதற்கான வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. தென்காசி நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில்
புதிய தமிழகம் கட்சியின்
திரு கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டியிடுகிறார்கள்.
திமுக இத்தொகுதியில் ராணி என்ற வேட்பாளரை நிறுத்தியுள்ளது. பாரதிய ஜனதாவானது தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சியின் தலைவரான ஜான் பாண்டியன் அவர்களுக்கு ஒதுக்கியுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இசை மதிவாணன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இங்கு திமுகவின் வேட்பாளரான திருமதி ராணி அவர்களே ஐம்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. ஏனெனில்
இத்தொகுதியில் கணிசமான அளவு தேவேந்திரகுல வேளாளர்களே வாழ்கிறார்கள். இவர்களே வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக உள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து முக்குலத்தோர், நாடார்கள், இஸ்லாமியர்கள், யாதவர்கள், பறையர்கள் போன்றோர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இங்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சார்ந்த இருவரும் கட்சியின் தலைவர்களும் போட்டியிடுவதனால் புதிய தமிழக கட்சியின் தலைவரான கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சியான ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் இரண்டாக பிரிந்து விழுந்துவிடும். இது திமுகவிற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தும். இதனால் திமுகவின் வேட்பாளர் இங்கு வெற்றி பெறுவது எளிது. புதிய தமிழகம் கட்சியின் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் இங்கு ஒன்பது முறை போட்டியிட்டு தோல்வி அடைந்துள்ளார். ராணி அவர்களுக்கு திமுக கூட்டணியினுடைய வாக்கு, சிறுபான்மையினர்களினுடைய வாக்கு கிடைக்கும் பட்சத்தில் அவரே இங்கு அதிக வாக்கு வித்தியாசத்திலும் வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. இரண்டாவது இடத்திற்கு ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமியும் போட்டியிடுகிறார்கள் இத்தொகுதியில்.
கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் திமுக காங்கிரஸ் கட்சிக்கு இத்தொகுதியை ஒதுக்கியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சிட்டிங் எம்பியான திரு விஜய் வசந்த் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் பசிலியான் நசரேத் அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மரிய ஜெனிஃபர் அவர்களும் போட்டியிடுகிறார்கள்.
நாடார்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களில் இந்துக்களும் கிறிஸ்துவர்களும் இரு பிரிவினர்களாக உள்ளார்கள். இதேபோன்று சைவ வேளாளர்களிலும் இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் உள்ளார்கள். பரதர்கள் எனப்படக்கூடிய மீனவர்களில் கிறிஸ்துவர்களே பெரும்பான்மையானவர்கள் உள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள், பறையர்கள், விஸ்வகர்மாக்கள் இங்கு செறிந்து வாழ்கிறார்கள். இங்கு நாடார்களின் வாக்குகளே வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக உள்ளது. இந்து நாடார்களே அதிகமாக வாழ்கிறார்கள். எனவே இந்து நாடார்களினுடைய வாக்கு பிஜேபியின் வேட்பாளரான பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் விஜய் வசந்த் என இருவருக்குமே பிரிந்து விழும் என்று கூறப்படுகிறது. இதற்கு அடுத்து கிறிஸ்துவ நாடார்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களினுடைய வாக்கு அனைத்துமே காங்கிரஸ் கட்சியின் விஜய் வசந்த் அவர்களுக்கே விழும். மூன்றாவது கணிசமாக வாழக்கூடிய பரதவர்கள் எனப்படக்கூடிய மீனவர்களும் கிறிஸ்துவர்களே. எனவே இவர்களினுடைய வாக்கும் விஜய் வசந்த் அவர்களுக்கே கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் பட்டியல் இனத்தவர்களான பறையர்களினுடைய வாக்கும் காங்கிரஸ் கட்சிக்கே கிடைக்கும். எனவே இங்கு வெற்றி பெறப்போவது காங்கிரஸ் வேட்பாளரான திரு விஜய் வசந்த் அவர்களே. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இரண்டாவது இடத்தையே பெறுவார். மூன்றாவது இடத்தை அதிமுகவின் பசிலியான் நசரேத் அவர்களும், நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களும் பெறுவார்கள். நன்றி.